ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to ஒரு VeetuThalaivi channel. இன்றைக்கி நான் போட்ட கோலம் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் இடையில குட்டி குட்டியான விஷயங்களெல்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதை எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். அப்புறம் நேற்று கோலத்தை வந்து உங்கள்கிட்டலாம் காமிக்க முடியலன்னு எனக்கு ரொம்ப வருத்தம். ஏன் அப்படின்னா நேற்று ஒரு காம்படிஷனுக்காக போட்டு போஸ்ட் பண்ணேன். அந்த காம்படிஷனில் போ பார்ட்டிசிபேட் பண்ணால் அந்த கோலத்தை எந்த பிளாட்ஃபார்ம்லேயும் போடக்கூடாதுன்ட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த கோலம் ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ஒரு த்ரீ டி எஃபெக்ட் செம்மையாக இருந்தது. இந்த அடியில் தெரியுது பாருங்கள், நான் போட்டுட்ருக்கேன்ல, அதில் அடியில் தெரியுது பாருங்கள், அந்த கோலம் தான். உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஒரு நாள் போஸ்ட் பண்ணுறேன் அந்த கோலத்தை. அப்புறம் நேற்று நிறைய பேர் நிறைய நிறைய கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தீங்க, சூப்பராக இருந்துச்சு. எல்லா கமெண்ட்ஸையும் இன்றைக்கி ரீட் பண்ணிடலாம். இந்த கோலம் நான் செப்பல் போட்டிருக்கேன், பக்கத்துலேயே ட்ரைனேஜ் இருக்குது பாருங்கள். கோச்சிக்காதீங்க, செப்பல் வந்து போட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி சுச்சுவேஷன். ஒரே ஸ்மெல்லு. நேற்றுலாம் வந்து டாக் வந்து ஏதோ பண்ணி வச்சுட்டு போயிடுச்சு. அதெல்லாம் செம்ம ஸ்மெல்லு. அந்த இடத்துலலாம் கஷ்டமாக இருந்துச்சு. அந்த இடத்துல கால் வைக்கவோ இல்லை கை வைக்கவோ ரொம்பவே கூசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங். அதனால தான் செப்பல் போட்டிருக்கேன். ஓகே, வாங்க நம்மளோட ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸில் கலர் கோலப்பொடி எல்லாமே காலி ஆகிட்டே இருக்குது. சீக்கிரமாக உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஆன்லைனில் ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓகே, இந்த கோலம் வந்து எப்படி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நேற்று ரொம்ப ஹெவியாக ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போட்டு முடிக்கிறதுக்கு, மைன்யூட்டாக போட்ட மாதிரி இருந்துச்சு. ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணலான்னு ரொம்ப சிம்பிளாக போட்டுருவோம், ஆனால் கிராண்டாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும் அப்படின்னு மட்டும் தோணுச்சு. ஓகே, எடுத்தாச்சு. ரொம்ப சிம்பிளான கோலம் தான். ரொம்ப சிம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம், ஈஸியான கோலம். இது பார்க்க ஹெவியாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் சிம்பிளான கோலம். நீங்களும் இதை போட்டு எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயோ, இல்லைனா நான் இந்த கொடுத்துருக்க அந்த நம்பருக்கோ நீங்கள் எனக்கு போஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் உங்களோட கோலத்தை ஆட் பண்ணுறேன். ஓகே, சுகன்யா, ரொம்ப நல்லா ரொம்ப நாளாச்சு உங்கள் வீடியோ பார்த்து. ஆமாம் sister, thank you so much. Mirnalini Abhi sister, hi, super, அழகோ அழகு, கலர்ஃபுல் சக்கர வியூகம் கோலம், முதலும் முடிவும் இல்லை. ஓ, த்ரீ டி எஃபெக்டில் போட்ட கோலம். ஓகே சிஸ்டர், சூப்பராக சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Sathya சு sister, super sister, very very nice. காண்பதற்கு குளிர்ச்சியாக இருக்குது, கலர்ஃபுல் டைமண்ட் பார்த்த மாதிரி இருக்குது. Very well sister, thank you, thank you sister. Sathya sister. Jothimani Jothi sister, super, அழகு, அற்புதம், அருமை. நம்ம சகோதரியால் தான் இப்படி யோசிக்க முடியும். கலர் கண்ணை பறிக்கிறது சகோ. நன்றி சகோ. நிறைய பேர் இருக்காங்க போடுறதுக்கெல்லாம். ஓகே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன உங்களுக்கு நான் போடுற கோலம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறப்ப ஹாப்பி. சுஜாதா ராஜா ராஜாங்கம், ஓகே, உங்கள் ரங்கோலி எல்லாமே super. Thank you, thank you so much. Thilagam அம்மா, கோலம் அழகாக கோந்து போல் ஒவ்வொரு வண்ணமும் தேர்ந்தெடுத்த கரம் அழகு அழகு, வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. நன்றிம்மா, thank you so much. Ramalingam bro, colour combo super super சூப்பரோ super சொல்லியிருக்கீங்க. Thank you bro. Karpaga Lakshmi, கோலம் சூப்பர், வெரி நைஸ் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Pradeep Pradeep S Pradeep, so beautiful சொல்லியிருக்கீங்க. Thank you, thank you so much. Sreemukhi Selvakumar அக்கா, ட்ரை டு பிரிங் கோலம் ஸ்டென்சில் கோலம் சூப்பர். ஓகே, கோலம் ஸ்டென்சில் ட்ரை பண்ணுறேன் சிஸ்டர், கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். தமிழ் சேனல்ஸ் சூப்பர் மேம் சொல்லியிருக்கீங்க, thank you. Gokul Gokul M S M Ganesh, கோலம் அருமை அருமை, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை சகோ. நான் இந்த வருடம் கோலம் போடவே இல்லை, எனக்கு பேக் பெயின். நீங்கள் போன வருடம் போட்ட கோலம் அனைத்தையும் போட இருந்தேன். ஓகே சிஸ்டர், உங்களோட பேக் பெயின் சீக்கிரமாக சரியாக வரதுக்கு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அப்புறம் எனக்கும் நிறைய பேக் பெயின் இருக்குது, இருந்தாலும் கோலத்து மேலே ஒரு ஆர்வம் இன்ட்ரெஸ்ட் அதெல்லாம் இருக்கிறதுனால ஓகே போடலாம் அப்படின்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். வேறு என்ன பண்ணுறது? கலையரசி மெய்ஞான மூர்த்தி சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister, thank you so much. Amudha அம்மா நைஸ் நைஸ் சொல்லியிருக்கீங்க, thank you so much. Mythili sister, sister கோலம் சூப்பர், உங்கள் வாய்ஸ் சோ ஸ்வீட் சொல்லியிருக்கீங்க, thank you. P Sami hello sister, super கோலம் சொல்லியிருக்கீங்க, thank you thank you so much. Sri Chatru okay super அண்ணி சொல்லியிருக்கீங்க, thank you அண்ணி, thank you so much. Padmavathi Pathu okay wow super அக்கா, நீங்கள் தெரியாத அளவு தெரியாதவங்களுக்கு ரொம்ப அழகாக சொல்லித்தரீங்க, சூப்பர், இதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட இன்டர் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணியிருக்கேன் அக்கா. Okay, thank you so much sister. Mallika Pandurangan அம்மா எல்லா கோலங்களும் சூப்பர் my மகளே, நன்றி அம்மா, thank you so much. Sumathi Shankar சூப்பர்மா, நன்றி. ஜீவா வசந்த் நைஸ் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you. Amudha அம்மா தினமலர் கோலப்போட்டியில் கலந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள், முதல் பரிசு வாங்க முடியும் முகிலா, முயற்சி செய்வோம், பெஸ்ட் ஆஃப் லக். ஆ ஓகே தாம்மா, ஆசையாக தான் இருக்குது. பட் இந்த கோலம்லாம் நம்ம ஃப்ளோரில் போடுறதுக்கு சிமெண்ட் ஃப்ளோராக நல்லா இருக்குது. அதுவே அங்கே தினமலர் கோலப்போட்டியில் அந்த ஃப்ளோரில் வந்து நம்மளோட கலர்லாம் எடுக்குதா என்னன்னு எனக்கு தெரியலை. அதனால் ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கெலாம் நான் ஆசைப்படலை, எனக்கு கிடைக்கும்னு நம்பிக்கையும் இல்லை. நான் ஃபஸ்ட் ப்ரைஸ்க்காக கோலப்போட்டிக்கு போகவே இல்லை. ஜஸ்ட் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுறோம், நமக்கு ஒரு சந்தோஷம், எல்லாரையும் பார்க்குறோம். என்ன ஃபஸ்ட் இயர்லாம் எல்லாரையும் நான் போய் பார்த்துட்டு இருந்தேன், இப்போல்லாம் என்ன எல்லோரும் பார்க்க வராங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸை பார்க்குறது தான் எனக்கு பெரிய ப்ரைஸ். ஃபஸ்ட் ப்ரைஸ்லாம் வேண்டாம், ஆசைப்பட்டு கிடைக்கலன்னா ஏமாந்து போயிடணுமா, அதனால் நான் ஆசைப்படலை. ஜஸ்ட் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம், என்ஜாய் பண்ணுவோம், வந்துடலாம் எல்லாரையும் மீட் பண்ணிவிட்டு. Vijay spark sister, hello sister, how are you, welcome சொல்லி இருக்கீங்க, வந்துட்டேன் சிஸ்டர். டுடேஸ் கோலம் டூ குட், கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், ஸோ கமெண்ட் பண்ண முடியலை. இப்போது தான் கோலம் பார்த்தேன், வாவாக இருக்குது. இனிமேல் உங்கள் கோலத்தை போட ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இன்ஸ்டாவில் கோலம் சென்ட் பண்ணியிருக்கேன் சிஸ்டர், பாருங்கள். Okay sister, bye, I am eagerly waiting to tomorrow's kolam. Okay sister, thank you so much. நான் இன்றைக்கி ஆக்சுவலி ஓகே சிஸ்டர், நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன். Thank you so much, welcome sister. உங்களோட கமெண்ட் ரொம்ப அழகாக, ரொம்ப பெருசாக, ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கீங்க, thank you so much. உண்மையிலேயே வந்து உங்களை மிஸ் பண்ணேன். எங்கே நம்மளோட இன்ஸ்டா பேஜில் உங்களை பார்க்குறேன்னா, எங்கள் சிஸ்டர் கோலம் போட்டுட்ருக்காங்க, நம்ம கிட்ட வரவே இல்லையே அப்படின்லாம் யோசித்தேன், வந்துட்டீங்க, நன்றி sister. Vetrivel Meena sister, very nice kolam, ultimate sister, really super சூப்பராக சூப்பர். என் கோலம் என்னோடய கோலத்தில் இருக்க எல்லா கலர்ஸையும் அவங்க ஹார்ட்டினாக கொடுத்துட்டாங்க. Thank you Meenakshi sister. உங்கள் கோலத்தை லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், ரொம்ப சூப்பராக கோலம் போட்டிருந்தீங்க. எது என்னோடய ரங்கோலி கோலத்தை, நான் ப்ரைஸ் வாங்கின கோலத்தை நீங்கள் போட்டிருந்தீங்களா, ஐயோ பார்க்குறதுக்கு அப்படியே ஜாலி ஜாலியாக இருந்துச்சு. ஜான்சி ராணி சூப்பர்ப்பா, you thank you.
Rams Rangoli heart கொடுத்துருக்காங்க, thank you. Chandralekha Shankar, கண்களை பறிக்கிறது உங்கள் கோலம். நன்றி நன்றி, உங்கள் கண்களை பறித்ததில் எனக்கு சந்தோஷம். கோகுல் எம் கணேஷ் ச சகோ, நான் பழைய சப்ஸ்கிரைபர் தான், நான் யார்? சாரி சிஸ்டர், எல்லா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்களா, எல்லார் பேரையும் ஞாபகம் வச்சுக்க முடியல. நீங்கள் பேர் சொல்லிவிடுங்க, இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கிறேன். உமா நாராயணன் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you. Sri Chatru Latha Chennai, ஆமாங்க மேடம், நீங்கள் லதா சென்னைன்னு தெரியுதுங்க, நன்றிங்க. திலகம் கணேசன் வணக்கம் முகிலா சொல்லியிருக்கீங்க, நன்றி. ஜோதி சீனிவாசன் சிஸ்டர் சூப்பர், நானும் சூப்பராக கோலம் போடுவேன், ஆனாலும் உங்கள் மாதிரி போட முடியாது. ஓகே சிஸ்டர், ட்ரை பண்ணுங்க சிஸ்டர், யாராலையும் எதுவும் முடியாதுன்னா ஒரு விஷயம் கிடையாது, ட்ரை பண்ணால் கண்டிப்பாக முடியும். Practice makes a man perfect இல்லையா? அன்னி ஆனிம் யூனிவர்ஸ் ஏரியா நேம் ப்ளீஸ். மதுரையில் காளவாசலில் Sammattipuram sister. Sri வாஷ Srivatsan, sorry sister, very nice sister, thank you. Gokul M Ganesh கோலம், ஓ திரும்ப வந்துட்டே இருக்கா அதே கமெண்ட். ரிக்ஷா சூப்பர்னு சொல்லியிருக்காங்க நம்மளோட ரெயின்போ கோலத்தை பார்த்துட்டு, thank you. Kavitha Mallika, Radhakrishna Srinivasan இவங்கெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, thank you. Raj Amudha, Shanthi Dharmaraj எல்லாம் நமக்கு சூப்பர் சொல்லியிருக்காங்க, thank you sister. இது ஊத்துக்காடு ஆன்ட்டி போட்டது, இது எங்கள் அண்ணி போட்ட கோலம், இது வந்து மீனாட்சி சிஸ்டர் போட்ட கோலம். அப்புறம் இது வந்து உஷா சிஸ்டர் நம்மக்கிட்ட வாங்கி கலர் பவுடர்ஸ்லாம் வாங்கி போட்ட கோலம். இது ஊத்துக்காடு ஆன்ட்டி போட்ட கோலம். இதுவும் உஷா சிஸ்டர் போட்ட கோலம். சூப்பராக இருக்குது சிஸ்டர், செம்மையாக போட்டிருக்கீங்க, செம்ம செம்ம, thank you. இது திலகம் அம்மா போட்ட கோலம். அப்புறம் இது வந்து மணிமேகலை சிஸ்டர் போட்ட கோலம். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பராக கோலம் போட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யாருக்காவது கோலப்பொடி தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்லைன் ஆர்டர்ஸை உடனே அனுப்பி வைக்கப்படும். Thank you so much for வாட்சிங். டாடா, பாய் பாய். நாளைக்கு ஒரு சூப்பரான கோலத்தோட உங்களை மீட் பண்ணுறேன்.